பொய்கையில் நீராடி பாடல்.
ஓகே.
முருகனுக்கு ஏன் சரவணன்னு பேரு அப்படின்னா, சரவணன்னு சொல்லுவோம் முருகனை. சரம் என்றால் தர்பை, வனம் என்றால் காடு. தர்பை காட்டிலே பிறந்தவன் என்பதால் அவனுக்கு பெயர் சரவணன். கந்தசுவாமி எப்படி சரவணனா பிறந்தார் அப்படின்றத நம்ம திருப்புகழ் சொல்லுது. சக்கர பிரசண்டகிரி முட்டக்கிழுந்து வழி பட்டுக்கிரஞ்ச சைலம் தகரப்பெருங்கனக சிகர சிலம்பும் இழுத்தனி வெற்பும் அம்பும் என் திக்கு தடங்கு வடும் ஒக்க குலுங்க வரும் சித்திரப்பதம் பெயரவே சேடன் முடி திண்டாட ஆடல் புரி வெஞ்சிறு திடுக்கிட நடிக்கும் மயிலாம் பக்கத்தில் ஒன்றுபடும் பச்சை பசுங்கௌரி பத்மபதம் கமல் தரும் பாகீரத சில யோகீஸ்வரருக்குரிய பரம உபதேசம் அருவி கைக்கு செல்லும் சரவணத்தில் பிறந்த ஒரு கந்த சுவாமி.
ஆஹா, வாவ்.
சரவண பொய்கையில் கந்தசுவாமி ஆறு நெருப்பு பொறிகளாக வந்து சேர்ந்தார். அதனால அவருக்கு பேரு சரவணன். அது ஏன் ஆறு நெருப்பு பொறியா வந்தார்? ஏன் அவருக்கு ஆறு முகம்? சிவபெருமானுக்கு ஐந்து முகம், பார்வதி தேவிக்கு ஒரு முகம்.
ஆமா.
இந்த இரண்டும் சேர்ந்து சிவசக்தி சொரூபமாக முருகப்பெருமான் இருக்கிறான் என்பதால் தான் அவனுக்கு ஆறு முகம். இதான் கந்தபுராணம் சொல்கிற செய்தியை தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். அந்த முருகப்பெருமான் சரவணனாக இருக்கக்கூடியவனை உன்னையே தந்தருள் என்று கேட்கிற பாடல் சரவண பொய்கையில் நீராடி பாடல்.